அதில் மைக் ஆன் பண்ணு.
இந்த கீழே வீடியோ இருக்கு, அதுல இந்த சேனல் தானே லைவ் அந்த இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ண. மேலே தான் ஓப்பன் ஆயிருக்கு. வீடியோ செய்ய வீடியோ செய்ய அதில் போயா your channel videos இந்த இருக்காரு.
ஹலோ hello hello,
இந்த மாதம் தான் லைவ் இங்கே கரெக்டா போன மாசம் அந்த அப்ப கரெக்ட். அந்த அந்த கீழே இருக்காரு.
லைவ் வந்துருச்சு எனக்கு. இங்க
நான் வந்து சொன்னேன் பேசுறது கேட்குறாங்க மட்டும்
கேக்குது, தெளிவாகவே கேக்குது.
மேல மேல அழகு. நீ நீ மைக்கு
ஹலோ,
நீ கேளியா?
கேக்குது இல்லைண்ணே?
லைவ் ஆன் பண்ண.
சவுண்டு வால்யூம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. சவுண்டு வால்யூம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. Okay okay.
நீ ஓன் மைக் ஆன் பண்ணிக்க.
அதுதான் மழை நேரம்.
நாங்களாம் யாரு? ரெண்டு பேரும் மைக்க மாட்டிக்காங்க, கவனமா இருங்க சொல்லிட்டு.
நான் மைக் மாட்டி நீ மைக் மாட்டிக்கிறேன். முதல்ல லிங்க் அனுப்பிச்சுடு, குரூப்பில் லிங்க் போட்டுடு. அனுப்பிச்சிட்டு
நேற்று வந்து முகமது சமீப
எங்கேனே போட்டிருக்க லிங்க் குரூப்பில் வரலண்ணே.
பம்பர் குழுக்கள் இரண்டாவது மாதம்.
குரூப்பில் லிங்க் போட்டுண்ணா.
நபீக் ராஜா வந்து
ஹலோ, போட்டு விட்ணே, போட்டு விட்றேண்ணே. சரி, போட்டுட்டு கூப்பிடு.
என்ன நல்லா பார்ப்பியே
மாதம்
போடு. பதிமூணு பதினஞ்சு முகமது சமீப பதினொன்று.
ஏன்னா ஒரே சவுண்டாக இருக்கு கரகரன்னு.
மைக்கு பக்கத்துல இருக்கா? ஆமா, இங்க நீங்க பக்கத்துல இருக்குன்னா கொடுங்க. யோ யோ யோ, மைக் ஆஃப் பண்ணியா? என்ன மைக் லைவ் பக்கத்துல மைக் வச்சா சவுண்ட் கேட்காம செய்யா? ஓ மைக் எங்க? நீங்க மாட்டே இல்லையா?
நானே பண்ணல.
சரி, அதை ஆன் பண்ணாதீங்க. மாட்டியா? அதுல கேட்டுக்குவோம்.
கரெக்டா தெரியும்.
ஆரம்
நீங்க ஆன் பண்ணாங்களே, இல்லைன்னா சவுண்ட் வரும்.
நான் ஆன் பண்ணுங்க. சவுண்ட் கம்மி பண்ணிட்டேன்.
ஏன்னா அந்த இதுக்கு பக்கத்துல இருக்கனால அப்படி இருக்கு.
ஓகே.
இப்போ அந்த நம்ம புது சேனல் இருக்குல்ல,
ம்
அதுல போயிட்டு லைவ்
குளிக்கலாமான்னு கேளுங்க.
ம்
மச்சான் குரூப்ல வாட்ஸ்அப்ல லிங்க் லைவ் போட்டு விடுறேன்.
குளிக்கலாம்ல.
ஷேர் பண்ணி இப்போ தென்றல் யாராச்சும் குரூப்ல இருக்கியா இல்லையா?
ஸ்லோவாக வருது பார்த்தீங்களா? அன்னைக்கு லைவ் டக்கு டக்குன்னு வந்துச்சு, இன்னைக்கு ஸ்லோவாக வருது.
அதை கட் பண்ணிட்டு இந்த லிங்க் எடுத்து அதில் ஷேர் பண்ணுங்க குரூப்ல.
ஓகே, அது வர வர வந்துட்டு தான் இப்படி தான் வரும். உடனே எல்லாம் வீடியோ பார்த்தா ஃபஸ்ட்லேருந்து வரும்.
என் யூடியூப் சேனல் வில்லேஜ் மீடியா இருக்குல்ல, அதுல ஆ அதுல போனீங்கன்னா லைவ் காட்டும்.
யாருக்கா இருந்தாலும் உடனே ஸ்டார்டில் அங்கேருந்து வரும். அதை பற்றி ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்கள்.
அதை அப்படியே ஷேர் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப் வந்துடும். தென்றல் குரூப்ல போட்டுவிடு, பாத்துக்கிறா பாக்குறவங்க.
குளிக்கலாம்லண்ணே. என்ன புக் இங்கே வச்சிருக்கியா?
நான் சும்மா இருக்கேன்.
சரி சரி.
ம்
இது அப்படி நிக்கு. ஓ ஓ முகந்தேன் தெரியும். நான் ஸ்டக்கா நின்ன மாதிரி நிற்கிறேன். அது உங்க அண்ணையெல்லாம் வரலையா?
அது வேணாண்டா, பார்த்துக்கலாம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஆள் இருக்கு.
வந்துட்டேன் நேரம். இல்ல இல்ல அதுக்காக ஒண்ணும் இல்லை.
அம்மா ஆள் கொண்டு நடந்தா சரியா போச்சு. தியாகன் வர சொல்லுங்க மச்சான். தியாகன் வர சொல்லு மச்சான், ஆரம்பிச்சிடலாம். வளராசு தியாகன் வர சொல்ல ஆரம்பிச்சிடலாம். மூணு ரெண்டு அஞ்சா?
ம்
அவர் ரெண்டு சீட்டு, அவர் ரெண்டு சீட்டு, இவர் ரெண்டு சீட்டு. அவர் ரெண்டு ரெண்டு ரெண்டு.
எப்பா எப்பா எனக்கு எல்லாம் வர வச்சுட்டியல்லப்பா?
மொத மொத ஆ சரி, மொதல் குழுக்களுக்கு மூணு பிரைஸ் ஒரு ஆள் எடுத்துருவாங்க. மூணு டோக்கனு.
அதான் மூணு சீட்டு ஒரு ஆள் எடுத்துருவோமா?
ஆ அவ்வளோதான், ரெண்டு டோக்கன்.
ரெண்டாவது இவர் எடுத்தா சரியா போச்சு. ரெண்டு ரெண்டு எடுத்தா வேலை முடிஞ்சுச்சு. ம்
சரி ஓகே, சொல்லட்டுமா? சொல்லுவோம் சொல்லுங்க.
ஓகே பாருண்ணே.
கேளு.
தள்ளி வைக்கணும். ஏன் மைக்கு சவுண்ட் பக்கத்துல இருக்கு?
ஆஃப் பண்ணிடலாம், ஒன்றும் ஆஃப் பண்ணிடலாமா?
இல்ல இல்ல மாட்டிக்கா. கொஞ்சம் தள்ளி நிக்கிறவ யாராச்சும் கேட்கணும் சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு. இங்கனுக்குள்ள இல்லைன்னா இரு.
அதான் அங்கே வைங்க, தள்ளி வைங்க, டேப்பை தள்ளி வைங்க.
அதை கட் பண்ணியா? எதுக்கு எல்லாத்தையும் வர வைக்கிறீங்க? அதை கட் பண்ணியா?
அப்படி
இப்போ விசில் வருதா?
வருது.
போன் ஆஃப் பண்ணிட்டியா?
ஆ
வாங்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சும்மா செக் பண்ணி.
நல்லா கேட்குதா?
மொதல் மாசத்துக்கு
கரெக்டாக இருக்குல்ல? ரைட், ஓகே, விட்டுருங்க.
சூப்பரா இருக்கு.
சரி,
இதை கொஞ்சம் திருப்ப நல்லா தெரியுது. இல்ல இல்ல, அதான் நான் பயந்து விட்டேன். என்னோட தோல் இருந்தது.
ஆரம்பிச்சிடலாண்ணே. ஆ,
ம்,
தென்றல் குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இது இரண்டாவது மாதம் ப்ரைஸு. இரண்டாவது மாதத்துக்கு மொத்தம் ரெண்டு ப்ரைஸு, மூணு பேருக்கு ஃபோனு, ரெண்டு பேருக்கு ஃப்ரிட்ஜு. இது ரெண்டாவது மாதம் ப்ரைஸு. மூணு பேருக்கு மூணு மூணு பேருக்கு ஃபோனு, ரெண்டு பேருக்கு ஃப்ரிட்ஜு. ஓகேவாண்ணே? மொத்தம் இந்த மாதம் குழுவில் வந்து ஐநூறு பேரில் முந்நூற்றி நாற்பது பேர் பணம் கட்டியிருக்காங்க. மீதி நூற்றி அறுபது பேர் பணம் கட்டலை. பணம் கட்டாத ஆளுக்கு ப்ரைஸ் இருந்தால் கொடுக்கப்பட மாட்டாது. அதே மாதிரி போன மாதம் ஆயிரம் ரூபா கட்டிட்டு இந்த மாதம் ஆயிரம் ரூபா பணம் கட்டாதவங்களுக்கு ப்ரைஸ் இருந்தாலும் பணம் கொடுக்க ப்ரைஸ் கொடுக்க மாட்டான். சரி, முதல் குழுக்கள் ஃபோனுக்கான குழுக்கள் மூணு சீட்டு. அண்ணா தியாகண்ணா,
நல்லா கிண்டு கிண்டு
அண்ணா மூணு சீட்டு எடுத்துருண்ணா, மூணு சீட்டு எடுத்துரு.
மூணு சீட் எடுங்க.
ஒன்று
முதல் மூணு ப்ரைஸு ஃபோனுக்கான குழுக்கள், மூணு நபருக்கு ஃபோனுக்கான குழுக்கள். முதல் நம்பரு நானூற்றி எழுபத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி ஒன்று திவ்யா கே புதூர் அவங்களுக்கு விழுந்திருக்குது.
திவ்யா.
எனக்கு குட்டி குட்டி புதுராயா?
ஆமாம், திவ்யா கே புதூர் அவங்களுக்கு முதல் ப்ரைஸ் ஃபோன் விழுந்திருக்குது.
ஆ கொட்டுப்படி.
ஃபோன் விழுந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இந்த போகணும்.
அதுதான் ஃபோனு. ரெண்டாவது நபர், இரண்டாவது நபர் முன்னூத்தி எண்பத்தி ஆறு
ஒன்னாத்தாள்
சி பொன்னாத்தாள், சி பொன்னாத்தாள் சின்னையாபுரம் அவங்களுக்கு ரெண்டாவது பிரைஸ் விழுந்திருக்குது.
திவ்யாவுக்கு செல்லு ஒன்று இருக்கு. ம்
மூணாவது நபர் நம்பர் முன்னூத்தி மூணு,
போட சொல்லு. என்ன
முன்னூத்தி மூணு
வர சொல்லிட்டியா? வாங்குற கார் வருது, வாங்கிட்டு வந்துடுவோம்.
கோபிகா மது
கோபிகா மதுரை, கோபிகா மதுரைங்கிற விழுந்திருக்கு. மூ மூணு பேருக்கு போன் விழுந்திருக்குது. மூணு பேருக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரெண்டு இல்லை இரு, இந்த கூப்பிட்டு சொல்கிறேன்.
சரி, முதல் பரிசு முடிஞ்சு.
ஆ.
ரெண்டாவது பரிசு
இரண்டாவது பிரைஸு ஃப்ரிட்ஜுக்கான குழுக்கள்.
பிரிட்ஜுக்கு
மச்சான் ரெண்டு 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 சொல்லிட்டு மச்சான்.
ஒன்று நாளுக்கு ஒன்று பரிசு.
சரி, ரெண்டு எடுத்து ரெண்டு எடுத்துருங்க எடுத்துரு.
ஒன்று ஒன்று ரெண்டு எடுத்தாச்சு.
ஆ கீழே வச்சிரு மச்சான். ரைட்டு. இரண்டாவது பிரைஸு ஃப்ரிட்ஜுக்கான குழுக்கள். முதல் நபர் நானூற்றி முப்பத்தி நாலு நம்பரு
விஷ்ணு பகவதி, எம்ஜிஆர் நகர்.
விஷ்ணு பகவதி, எம்ஜிஆர் நகர், நத்தம், அவங்களுக்கு விழுந்திருக்குது. வாழ்த்துக்கள். இரண்டாவது நபர் அறுபத்தி ஏழு
அறுபத்தேழு அனிதா, சின்னையாபுரம்.
வனிதா சின்னையாபுரம், அவங்களுக்கு விழுந்திருக்குது. வாழ்த்துக்கள். பிரைஸ் பெற்ற அனைவரும் தென்றல் கடையில் வந்து ஷாப்பில் வந்து எல்லாம் பிரைஸ் வாங்கிக்கோங்க. நன்றி. தோரங்குறிச்சியில் வந்து வாங்கிக்கோங்க. நன்றி. ஓகேவாண்ணே?
இல்லை, அறுபத்தி ஏழு சின்ன ஒரு ஆறு ரெண்டு வேக்கன்சிட்டா?
இல்லை இல்லை பணம் கட்டிட்டாங்க.
இல்லை இல்லை,
அதை
இல்லை அன்னைக்கு
ஆ இல்லை, அது வந்து அமுதா போடுறது.
அமுதா சேர்த்துது.
அமுதா.
இல்லை, நம்ம போய் வெள்ளரிக்காரன் கட்டணுமே.
இல்லை இல்லை இல்லை.
அது சின்னையாபுரம். ஆமாம், வெள்ளரிக்காருக்கு விழுந்திருக்குது.
அதைத்தான்.